சந்திரன் வந்து ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு ரெண்டரை நாளைக்கு ஒருக்க தான் போவார். அப்ப இன்னைக்கு சொன்ன பலனே நாளைக்கும் சொல்ல வேண்டிய தர்ம சங்கடமான சூழல் வருமா? அதை எப்படி சமாளிப்பீங்க?
தினப்பலன் வந்து ஜோதிடத்துல வந்து நம்ம டிவியில ப்ரிடிக்ட் பண்றது ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு விஷயம்.
ம்.
ஏன்னா இதுக்கு வந்து நான் வந்து காக்கையர் நாடி, நந்தி வாக்கியம் அப்படின்னு ரெண்டு நூல் இருக்குது.
ம். ம். ஓகேங்க.
அப்புறம் சந்திரன் சார்ந்த ரெண்டு நூல்கள் இருக்குது.
ம்.
முக்கியமா வந்து காக்கையர் நாடி, நந்தி வாக்கியம், இந்த ரெண்டு நூல்கள் தான் வந்து தினசரி பலன்கள் நம்ம சொல்றதுக்கான உதவிகளை அது செய்யுது.
ம். ஓ.
குறிப்பா வந்து ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரம் அல்லது அரை நட்சத்திரம், அப்புறம் நவாம்சத்துல அதனுடைய நிலைமை.
ம். ம்.
இப்போ நாம வந்து இப்போ தினசரி வந்து ஆறே முக்கால் மணி, காலை ஆறே முக்கால் மணிக்கு நல்ல காலம் பிறக்குது, சன் டிவியில் வருதுன்னா ஆறே முக்கால் மணிக்கு அந்த நட்சத்திரத்தோட எந்த பாதம் போயின்னு இருக்குது, அதுக்கடுத்தது ஒரு மணிக்கு அது எத்தனாவது பாதத்துல போகுது, மூணு மணிக்கு எத்தனாவது பாதத்துக்கு அந்த சந்திரன் வந்து கிராஸ் ஆகுது, அந்த நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்கள், சில நாட்கள்ல வந்து ரெண்டு நட்சத்திரங்கள் வரும்.
ம். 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 ஓ. இவ்வளவு விஷயங்களை மனசுல வைக்கணும். ம்.
அதெல்லாம் வந்து நம்ம பாத வாரியா பிரித்தெடுத்து அது கிரகங்களுடைய பார்வை, சேர்க்கை, அதை எடுத்து எல்லாத்தையும் ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு ஏழு முறையில கணிச்சு அதை வந்து தொகுத்து நம்ம கொடுக்கறது தான் தினப்பலன்.
ம். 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 ம்.
ஏன்னா தினப்பலன் வந்து சொல்றது கடினமான ஒரு விஷயம், அது வந்து ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம்.
ம். ஆ, கரெக்டு. ம்.